ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் காடை குஞ்சு. நேற்று சித்தப்பா வயலுக்கு போகையில் இந்த காடை குஞ்சு பறிச்சுட்டு வந்தார் எனக்கிட்ட கொடுக்கறதுக்காங்க. நான் வந்து இதை உங்களுக்காக வீடியோ போட்டிருக்கேன். யாரெல்லாம் காடை குஞ்சு பார்த்துருக்கீங்க? யாரெல்லாம் காடை குஞ்சு வளர்த்துருக்கீங்க? இதுதான் காடை குஞ்சு. ஆற்றுல உள்ள சம்புகளில் காடை வந்து முட்டை விட்டு குஞ்சு பொரிக்கும். நேற்று ரெண்டு காடை குஞ்சு பார்த்துட்டு சித்தப்பா பிடிக்க போயிருக்காரு. ஒரு குஞ்சு ஓடி போயிட்டு இன்னொரு குஞ்சு தான் இருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காரு. இதை கீழே விட்டோம்னா வேகமாக ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த காடை கொஞ்சம் கீழே விட்றேன். எவ்வளவு வேகமாக ஓடுது பாருங்க. இதை நம்மளால் கீழே விட்டோம்னா பிடிக்க முடியாது. அதே மாதிரி வளர்க்கவும் முடியாது. நம்ம வளர்க்க வளர்க்கணும்னா கொஞ்ச நாள் நம்மக்கிட்ட வச்சிருந்து பழக்கணும். நம்ம கரையான் கொடுத்தோம்னா அது சாப்பிடும். அதிகபட்சம் நம்மளால் வளர்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். விட்டோம்னா ஓடி போயிடும். நல்லா கோழியை விட இது ஃபாஸ்ட்டாக போகும். பார்க்க சின்னதாக தான் இருக்குது, நல்லா வேகமாக ஓடும். பார்த்துக்கிறங்க. யாரெல்லாம் இதை எழுதி காடை குஞ்சா பார்த்துருக்கீங்க? பார்க்காதவங்க சொல்லுங்கள். இதுதான் காடை குஞ்சு, உங்களுக்காக காமிச்சிருக்கேன் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னே? காடை குஞ்சை பார்த்திருக்கீங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்க.